அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடந்த வீடியோல நாம மூணு முக்கியமான விஷயங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண்ணோட்டத்தை பத்தி பார்த்திருந்தோம். முதல் விஷயம், திருடன் யாரு, கஞ்சன் யாரு, மிகவும் அதிக பலசாலி யாரு, ஒரு ஷதீத், ஒரு உறுதியான ஒரு சக்தியை கொண்டவர் யாரு அப்படிங்கிற விதத்தையும் பார்த்துட்டு அதற்கு ஒரு கேள்வியையும் கேட்டு அந்த கேள்விக்குண்டான பதில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி கொடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நாம பார்த்திருக்கிறோம். இப்போ இந்த வீடியோல மீதமுள்ள 4 வகையினர் யாரு அப்படிங்கிறதும் அதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி பதில் கொடுத்திருக்கிறாங்க, அவர்களுடைய கண்ணோட்டம் என்பதை என்ன என்பதையும் வாங்க பார்க்கலாம். 3 விஷயம் முடிஞ்சிருக்குது. நாலாவது விஷயம் பாருங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண்ணோட்டம், வக்கற்றவன் யாரு, முஃப்லிஸ் அப்படின்னு பயன்படுத்தி இருக்கிறாங்க. வக்கற்றவன் இந்த உலகத்துல யாரு? ரொம்ப ஈஸியான கொஸ்டின். வக்கற்றவனா ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு இதையே விளக்கிடுறேன். வக்கற்றவன்னா என்ன அப்படின்னா, சஹாபாக்கள் சொன்னாங்க, என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, வக்கற்றவன் அப்படி கேட்கும் போது பதில் சொல்றாங்க, யாருக்கு செல்வம் இல்லை, காசு இல்லை, சொத்து சுகம் இது எல்லாமே யாருக்கு இல்லையோ அவன் தான் வக்கற்றவன், முஃப்லிஸ் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுவும் நமக்குள்ள கருத்து ஒண்ணுதான். இப்போ நமக்கு ஸ்லாங்ல சொல்லணும்னு சொன்னா திவால் ஆகி இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். கரெக்டா? திவாலாகன ஒரு ஊரை கேள்விப்பட்டிருக்கிறோம், ஒரு நாடை கேள்விப்பட்டிருக்கிறோம். அந்த நாட்டுல எந்த ஒரு கொடுக்கல் வாங்கல், எக்ஸ்போர்ட் இம்போர்ட் எதுவுமே இருக்காது. மற்ற நாடு எந்த ஒரு உதவி செய்யுமே தவிர வியாபாரத்திற்காக எந்த ஒரு கொடுக்கல் வாங்கலும் இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு நாடு தான் திவாலான ஒரு நாடு. இப்போ இது ஒரு தனி மனிதனுக்கும் சேரும், ஒரு நாட்டிற்கும் சேரும். அப்போ பெருமானார் சொல்றாங்க, ஒரு தனி மனிதனை பொறுத்த வரைக்கும் வக்கற்றவன்னா யாருன்னு தெரியுமா அப்படின்னு கேட்கறதுக்கு பெருமானாரே பதில் சொல்றாங்க, நீங்க சொல்ற இந்த காசோ இந்த பணமோ இந்த நகையோ மூட்டை மூட்டையா இருந்து அது தொலைஞ்சு போறவன் வக்கற்றவன் இல்ல, மாறாக மறுமையில அவனுடைய தொழுகையை கொண்டு வருவான், அவனுடைய செஞ்ச நோன்புகளை கொண்டு வருவான், அவன் செய்த ஹஜ்ஜுகளை கொண்டு வருவான், எல்லாத்தையும் மூட மூடையா தூக்கிட்டு வருவான், பெரிய நன்மையா தூக்கிட்டு வருவான் அல்லாஹ் கிட்ட. அப்போ அவனுக்கு எல்லாரும் பார்த்தாலே தெரியும், இவனுடைய கணம், இவனுடைய நன்மையினுடைய கணம் ரொம்ப பெருசா இருக்குது, அப்ப இவனுக்கு சொர்க்கம்தான் அப்படிங்கிற நிலைமையில இருக்கும்போது ஒரு நபர் வருவார், யா அல்லாஹ், உலகத்துல இந்தவன் என்னை வந்து டார்ச்சல் பண்ணிக்கிட்டே இருந்தான், இந்த டார்ச்சல் பண்ணா என்னையவே நோவினப்படுத்தினா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கிட்ட முறையிடுவான். முறையிடும் போது அல்லாஹ் என்ன செய்வான், இவருடைய நன்மையிலிருந்து எடுத்து இவருக்கு கொஞ்சம் கொடுப்பான்.
உலகத்துல டார்ச்சர் பண்ணில, இப்போ மறுமையில ஏதாச்சும் அவனுக்கு கொடுக்கணும்ல, அல்லாஹ் கொடுத்துருவான். அடுத்த ஒரு நபர், அவர் மூலியமா அநீதம் இழைக்கப்பட்ட ஒரு நபர், வேற ஏதாச்சும் ஒரு காரணம், உலகத்துல என்னை அடிச்சிட்டுதான், எனக்கு சரியான சம்பளங்கள் கொடுக்கல, எனக்கு சரியான முறையில பராமரிக்கல, எனக்கு என்னுடைய ஹக்கை நிறைவேற்றல, என்னுடைய கடமை இதுவாக இருந்துச்சு ஆனா என்னை நிறைவேற்ற விடல, என்னைய தொழுகையில இருந்து தடுத்தான், ஆனாலும் அவன் தொழுதுட்டான். இந்த மாதிரி பல விஷயங்கள், பல காரணங்கள், பல மனிதர்கள் லைன்ல நிற்பாங்க. அப்போ அப்படிப்பட்ட ஒரு நபர் எவ்வளவு மூட மூடையா நன்மை வச்சிருந்தாரு. இப்போ ஒவ்வொருத்தவரா வந்து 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 அவர் நன்மையை வாங்கிட்டு அவர் ஒண்ணு இல்லாம நின்றாரு, ஒண்ணு இல்லாம நிக்கிறாரு. இப்போ அடுத்து என்ன நடக்குதுன்னா, இன்னமும் அந்த கூட்டம் வந்துகிட்டே இருக்கிறனால இவங்களுடைய பாவங்கள் எல்லாம் இந்த மனிதருக்கு போயிருச்சு. அப்போ பெரிய மூட நிறைய கொண்டு வந்த நன்மை எல்லாம் இப்போ அதே மூட அளவு பாவங்கள் நிறைஞ்சிருக்குது. அப்படிப்பட்ட ஒரு நபர் தான் முஃப்லிஸ், வக்கற்றவன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி காட்டுறாங்க. இப்போ இது எல்லாத்தையும் கவனிச்சு பார்த்திருக்கிறீங்களா? ஒண்ணு திருடன், பார்த்தீங்களா? திருடன், கஞ்சன், வீரன், வக்கற்றவன், இது எல்லாமே ஒரு வித்தியாசமான கோணத்துல பெருமானார் யோசிச்சிருக்கிறாங்க. இந்த மக்களுக்கு இந்த இஸ்லாத்தினுடைய வலிமை விளங்கணும், இஸ்லாத்துல உள்ள சட்ட திட்டங்கள், இஸ்லாத்தை இலகுவாக விளங்குவதற்கு, அதனுடைய முக்கியத்துவத்தை விளங்குவதற்கு பெருமானார் அவர்களுடைய ஸ்லாங்ல முக்கியமா நம்முடைய உம்மத்துக்கு இதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கறத விளங்குவதற்காக இந்த மாதிரி ஒரு விளக்கம். அதனாலதான் இப்படி ஒரு இது. இப்ப நம்ம திருடன்னு சொன்னா பேங்க்ல எவ்வளவோ எவ்வளவோ காசு எவ்வளவோ இது திருடுறாங்க. ஆனாலும் பெருமானார் பாருங்க, அல்லாஹ்விடமிருந்து மோசடி செய்யக்கூடியது, அல்லாஹ்விடம் அந்த தொழுகையில செய்யக்கூடிய தப்பு மிகப்பெரிய ஒரு திருட்டு அப்படிங்கிறத ஒரு பதிய வைக்கிறாங்க. அப்போ மக்களுக்கு அந்த திருட்டை விட அல்லாஹுக்கு செய்யற ஒரு திருட்டு ரொம்ப மோசம், ரொம்ப பாவம் அப்படிங்கிற ஒரு இதை கிரியேட் பண்றாங்க. இது ஒரு சைக்காலஜி பார்த்தோம்னு சொன்னா ஒரு பெட்டரான ஒரு விஷயம். ஆமா, சரி, நாம வாங்க 4 விஷயத்தை பார்த்திருக்கோம். இப்போ 5வது விஷயம், பணக்காரன் யாரு? பணக்காரன் யாரு? ரொம்ப ஈஸியான விஷயம். யார்கிட்ட அதிகமா செல்வம் இருக்குதோ, சொத்து சுகம் வீடு இது எல்லாமே இருக்குதோ, யாரு அவன் தான் பணக்காரன் நம்மளை பொறுத்த வரைக்கும். பெருமானார் என்ன சொல்றாங்கன்னு பாப்போமா? லைசல கனியு அன் கஸ்ரத்தில் அருள். இந்த வசதி வாய்ப்பெல்லாம் இருக்கிறவன் அவன் ஒன்றும் கனி இல்லை. பெருமானார் சொல்ற வார்த்தை, அவன் ஒன்றும் பணக்காரன் இல்லை. வலாக்கின் மாறாக கனியன் நஃப்ஸ், யார் உள்ளத்து நிறைய செல்வந்தனாக இருக்கிறானோ, உள்ளத்து நிறை அப்படின்னு சொன்னா எந்த செல்வம் இருக்குதோ அதை வச்சு பொருந்தி கொள்வான். அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு இது போதும், அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு இது போதும், இது ஒன்று போதும், அல்லாஹ் எனக்கு இது கொடுத்துட்டான், ரொம்ப நன்றி யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நபர் தான் இந்த உலகத்திலே மிகப்பெரிய பணக்காரன். இது இந்த மாதிரி ஒரு செய்தியெல்லாம் உண்மையிலே சொல்றேன், ஒரு ஞானமுள்ள ஒரு பேச்சு. ஏன்னு சொன்னா பல மனிதர்கள் சிந்திக்கக்கூடியது என்னன்னு தெரியுதா? நான் எவ்வளவோ தொழுகிறேன், எவ்வளவோ வணங்குறேன், ஆனாலும் அல்லாஹ் எனக்கு இந்த செல்வத்தை கொடுக்க மாட்டான், எனக்கு சொத்து சுகத்தை தர மாட்டான், அவன் தொழுகவே மாட்டான், ஆனா அவனுக்கு அல்லாஹ் கொட்டி கொட்டி கொடுக்குறான். அவன் நோன்பு வைக்க மாட்டான், ஆனாலும் அவனுடைய துவாவை, அவனுக்கு அதிகமான வியாபாரத்தை, அவனுக்கு அதிகமான ஒரு சந்தோஷத்தை கொடுக்குறான் அப்படின்னு நிறைய பேர் இன்றளவுன்னு நினைக்கிறோம். அதை நம்ம செய்யற ஒரு மிகப்பெரிய மிஸ்டேக். ஏன்னு சொன்னா அவனுடைய கஷ்டம் அவனுக்கு தெரியாது. அல்லாஹ் செல்வத்தை கொட்டி கொடுத்துட்டு ஒரு சாப்பிட்ற சாப்பாடு கணக்குப்படிதான் அவன் சாப்பிட முடியும், கணக்கு வச்சுதான் சாப்பிட முடியும். ஏசி ரூமை போட்டு என்னதான் பெரிய மெத்தையில அவன் படுத்தாலும் என்ன செய்யாது, அசல் தூக்கம் தான் அங்க முக்கியம். தூக்கம் வராது. தூக்கம் இல்லாம கஷ்டப்பட்டு தூக்க மாத்திரையை போட்டு தூங்குவான். ஆனா நம்ம பயலுக்கு எப்படி இருப்பாங்க, சில பேரு ஓடுற வண்டியில டவுன் பஸ்ல கடக்கு முடுக்கு கடக்கு முடுக்குன்னு ஓடும். அப்படிப்பட்ட ஒரு வண்டியிலையும் அசால்ட்டா நின்ற மெனிக்கு கம்பியை பிடிச்சபடி சில பேர் தூங்குவாங்க, தூங்கி தூங்கி விழுவாங்க. சிலருடைய தூக்கம் அந்த அளவுக்கு இருக்குது, மிஞ்சியதாக இருக்குது. அப்போ நாம சிந்திக்க வேண்டியது விஷயம் என்னன்னு சொன்னா, ஒரு ராஹத் எதுல இருக்குதோ அவன்தான் பணக்காரன். ஒரு பொருந்தி கொள்ளக்கூடிய விஷயத்த சரியா இருக்கணும், அப்போ அவனுடைய மனம் நிம்மதியாக இருக்கும். பொருந்தி கொள்ளக்கூடிய மனம் மட்டும் இல்லைன்னு சொன்னா எத்தனை கோடி வச்சிருந்தாலும் அடுத்த கோடிக்கு ஆசைப்படுவான். அதுதான் விஷயம். அதான் சுருக்கமா சொல்லிட்டாங்க, தன்னுடைய நப்ஸ், தன்னுடைய உள்ளத்தின் அளவிற்கு அவன் போதும் என்ற மனப்பான்மை கொண்டுட்டான்னு சொன்னா கண்டிப்பா அவன் தான் பணக்காரன் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறாங்க. கடைசி விஷயம் என்னது? அனாதை யாரு? அனாதை யாரு? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பார்வையில ஒரு அனாதை எப்படி இருந்திருக்கிறாரு அப்படிங்கிறத பாருங்க. நாமெல்லாம் யோசிக்கிறோம், அனாதைனா தந்தை இல்லாதவர் அனாதை, யத்தீம் அப்படின்னு சொல்றோம். யத்தீம் தந்தை இல்லாத ஒரு மனிதர். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லைசல் யத்தீமு லைசல் யத்தீமு அல்லதி கது மாத்த வாலிதிஹி.
யத்தீம் என்பது தன்னுடைய தந்தையை இழந்ததற்காக இருப்பானே அவன் யத்தீம் இல்லை, அவன் யத்தீம் இல்லை. அன்னல் யத்தீம, இந்த யத்தீம் இருக்கிறானே அதபையும் இல்மையும் யார் இழந்திருக்கிறானோ, இழந்து அதனுடைய பயனற்ற தன்மையை அடைஞ்சிருக்கிறானோ அவன்தான் ஒரு யத்தீம். யாருக்கு ஒழுக்கம் இல்லையோ அவனுக்கு தந்தை இருந்தாலும் அவன் யத்தீம் தான். யாருக்கு அதப் இல்லையோ கூட தந்தை இருந்தாலும் அவன் யத்தீமுடைய லிஸ்ட்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்க்கறாங்க. காரணம் ஏன்? ஒரு தந்தை இருந்து என்ன சொல்லிக் கொடுக்க முடியும்? தன்னுடைய மகனாருக்கு தன்னுடைய மகளாருக்கு ஒழுக்கத்தை கற்பிப்பது, ஒரு இல்ம் கல்வியை கொடுக்கிறது தான் ஒரு தந்தையினுடைய மிக சிறந்த செயல். தந்தை இருந்தும் ஒரு சிறுமியோ அல்லது சிறுவனோ ஒழுக்கம் இல்லாமல் வளர்ந்திருக்கிறான் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அவன் ஒரு யத்தீம் தான். காரணம் ஏன்? தந்தை இருந்தும் அங்க இல்லை. இங்க குறை யாருக்கு? அந்த சிறு பிள்ளைக்கு இல்ல, அந்த தந்தைக்கு தான் குறை. இருந்தும் இல்லாத மாதிரி ஒரு கவனிப்பும் இல்லை. அதுதான் ஷார்ட் ஃபார்ம். ஒரு கவனிப்பும் கொடுக்காத ஒரு தந்தையை தான் பெருமானார் இவ்வளோ நாசூக்கா சொல்லியிருக்கிறாங்க. அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காண்பித்த சில விஷயங்களை நாம பார்த்துருக்கிறோம். ரொம்ப நேச்சுரலா வித்தியாசமான ஒரு கோணம், கரெக்டா நல்ல ஒரு விஷயத்தை பெருமானார் சொல்லியிருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். உங்களுக்கு இது போன்ற வேற ஏதாவது ஒரு விஷயங்கள் தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னா, இந்த பெருமானார் இப்படி ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா நீங்க அதை கமெண்ட்ல சொல்லுங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ எல்லோருக்கும் பிரயோஜனமா இருக்கணும். நாம எதையெல்லாம் கேட்டோமோ அதை அப்படியே அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.